அதான் எங்கள் பள்ளிக்கூடம் ப்ளஸ் இங்கேருந்து எங்கள் சுடுகாடு. இதுதான் எங்கள் வீட்டுக்கு போகிற வழி. இதே இந்த ரோடு தான் எங்களுக்கு ஒரே அடி பாதை தான், ஒத்தேடி பாதை. இந்த ஒத்தேடி பாதையில் தான் எங்கள் வீடு. அங்கேருந்து எங்கள் டேடி வந்துட்டு இருக்காங்க அந்த பக்கமாக இருந்து. இது ஸ்கூலுக்கு ஒரு இந்த பக்கம் ஒரு வழி, அந்த பக்கம் ஒரு வழி. இங்கே தான் நாங்கள் ஸ்கூல் டென்த்து வரைக்கும் படித்தோம். இது வந்து எங்கள் ஊருக்குள்ளே இருக்க ஸ்கூலு, வீடு பக்கத்தில். பேக் சைடு இதெல்லாம் பின்னாடி. அந்த பக்கம் டுவெல்த்து வரைக்கும் ஸ்கூல் இருக்குது. ஏதோ டீச்சர்ஸ் திட்டிகிட்டு இருக்காங்க அங்கே பிள்ளைகள. ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு நேரத்துல இருந்து. பள்ளிக்கூட நினைவுகள். ம் பள்ளிக்கு மீண்டும் போகலாம் அப்படின்ட்டு.
அது வாஷ்ரூம் வந்துட்டாலும்
ஆ அதெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க.
பிபிசி வெளியே எல்லாரும் இருக்கா.
இந்த பக்கம் ஆறு அப்படியே, இதுக்கு அங்கிட்டு ஆறு. ஆல்ரெடி நான் ஒரு ஆறு வீடியோ போட்டிருப்பேன். அதனால ஸோ ஆறு இந்த பக்கம் வெளில வந்துச்சுன்னா இங்கேயும் இதெல்லாம் முக்கி தான் வரும். போச்சர் சார் சைக்கிள் ஓட்டிட்டு வா தாத்தா போட்டும்.
ஓ அம்மா எல்லாம் ஓட்ட தெரியாது இப்போ.
அந்த நாய்க்கு ஓட்ட தெரியாது இருக்குது. ஆ பாருங்க, அவன் மறந்துட்டான், சைக்கிள் ஓட்டி மறந்துட்டான்.
இப்ப சைக்கிள் எந்த கொண்டு வரியா? அதை வைக்க வேண்டியதானா?
ஆ பத்தியா பஞ்சர் ஓட்டணும், அதான் உருட்டிட்டு வர சொல்லு.
ஆ பெஞ்சர பேரோட்டி போய் ஓட்டுங்க.
பஞ்சர் ஆயிட்டுல அதை உருட்டணும்ல அங்கே இருந்து. அவன் லூஸா தான் தூர பையன் உள்ள வந்து காலுக்குள்ள எதுக்கு நிக்க. நம்ம தாத்தா பாட்டி கல்ற எங்கன இருக்கு? அங்கன இருக்கு.
என்ன தாத்தா பாட்டி?
அப்பாவோட தாத்தா பாட்டி. பிடி சைக்கிள் பிடிப்போ நாய். ம் செருப்பு செருப்பு இத்தாதாட்டி செருப்பு போட்டிருக்காளா.
எனக்கு சைக்கிளே ஓட்ட அவங்க உருட்டிட்டே போறேன்.
எங்க அம்மா அந்த செருப்பை பார்த்துட்டு என்ன சொன்னா, பா பாட்டி என்ன செஞ்சது செருப்பை?
இந்த ஆம்பளைங்க ஓட்டுறத செருப்பு வாங்கிருக்கான். அவங்க போட்டு நடக்க, ஆம்பளைங்க போட்டு நடக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி தெரியும்.
ம்.
அவங்க உங்களுக்கு ஏன் ஒரு மாதிரி இருக்க மாட்டே அப்படின்னு. யாருக்கு ஒழிக்கணுமா?
இதானே அந்த இருக்குல்ல, அந்த அந்த ப்ளூ கலர் தான், ஃபர்ஸ்ட் ப்ளூ தான் அந்த தாத்தா பாட்டி கலர். அதுக்கு கீழே எங்க தாத்தா பாட்டி கலர், பெரியப்பா கலரையும் தாத்தா பாட்டி கலரையும் இருக்குது. பெரியப்பா மீன்ஸ் எங்க டேடியோட அண்ணா.
ஆற்றுல தண்ணி இந்த பக்கம் ஒடுங்கி போகுது போல. ம் சைக்கிள் பஞ்சர் ஆயிருச்சுது, நம்ம ஊற்றிட்டு வரோம். வரும்போது ஓட்டிட்டு வானே. அதான் ஓட்டவே இல்லை லூசு. பெரிய சைக்கிள் தான் கட்டடிச்சு கட்டடிச்சு போகல. அதே மாதிரி இதில் உட்காந்து தான் ஓட்டலாமே ஈஸியாக. ம்
நான் நடக்க வர மட்டும் பார்த்துக்கு.
ஆ ம் பெரிய உவா லூஸ். கம்பு எதுக்கு? ஆ ஓ பந்தல் போடுறதுக்கு. வாங்க நம்ம போய் பந்தலுக்குலாம் உட்காந்துக்கிடும். ம் பந்தல் போட நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வழியாக தான் போகிறது வர்றது. எங்களுக்கு வீட்டுக்கட்டுக்கு ஷார்ட் கட் இது. ஒரு ஆசிரமம் இருக்குது. பற்றி கோயில் இந்த பக்கம் நல்லா தெரியுது பாரு. என்ன
இன்னும் என்னத்துக்கிட்டுதாவ
கோயில் நாயா அது? இது ஆஸ் ஆமாம்
மழை தருது பாரு, அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெருசு போச்சு. கிட்டத்துல இருக்கோம் மழை.
ஆமாம், அந்த பக்கம் மலை தானே அது. அது எங்கே? அங்கே நீ கெபி கோயில் போவல அந்த பக்கமா?
இப்போ எனக்கு தெரியாது பாரு.
ஏ நாயே மேக்க பாலத்துக்கு போவல்ல?
இது பக்கத்துல இல்லை, ஆனால் தூரமா இருக்குது.
தூரம் அப்படிலாம் இல்லை, அதுக்கு அந்த பக்கம் தான். நீ பாலத்துக்கு போனல, பாலத்துலேருந்து அந்த சைடு பேக் சைடு போனோன்னா அந்த டேமுக்கு அந்த வழியெல்லாம்.
மழை ஏரியானால ரொம்ப இது இடி இடிக்கும்ல.
ஆமாம், நம்மளுக்கு இடிலாம் பயங்கரமாக வரும். எல்லாருமே இப்போ பாரு டைல்ஸில் சூப்பர் சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா மண்ணில் போட்டு இந்த மாதிரி கட்டி கீழே இடிஞ்சு விழுந்துருது. டைல்ஸ் தான் இப்போ சூப்பராக இருக்குது. அது பாட்டில் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும்.
இந்த வெயிலுன்னு காக்கா அது என்னது? நான் மாடா ம் அதை கட்டி கொண்டு வரவா?
ஆடு இங்கே பாரு நல்லா விரிச்சங்கொடி தண்ணி நிறையா வருது. என்னப்பா ஆளா இருக்குமா அப்படிங்க?
ஆழம் கிடையாது, போங்க.
பத்திட்டோ செம்மறி ஆடு அது. பா ஓபி எப்பா நீங்க கொடுக்கலாம்ல, நான் சித்தி வீட்டுக்கு அப்படியே அங்கூடி வந்து வரலான்னு நினச்சேன். ஆமா ஆல்ரெடி சுடுகாட்டுக்குள்ளோடி தான் வருது. உடனே சுடுகாட்டுக்குள்ளோடி வரியான்னு கேட்டுறோம். சுடுகாட்டு வழியா தான் நம்ம வரோம். ம் இதுக்குள்ளோடி சுடுகாட்டுக்குள்ள வரியான்னு கேட்காவோ. அதுவும் இது எல்லாம் ஒரே சுடுகாடு தானே.